பைசா செலவில்லை.
இந்த சோப்பு, சீக்கா, ஷாம்பு இதெல்லாம் வாங்க வேண்டியதில்லை. நீ சொல்ற தண்ணியில எல்லாமே இருக்கிறது.
அது எங்கிருந்து வருது?
அது எங்கிருந்து வருது, எங்க இருக்குது, என்ன தண்ணி, அது என்னென்ன இருக்கிறது,
அதுல எத்தனை பொருள் செயற்கையா சேருகின்றது பாத்ரூமில் தாய்மார்கள்லாம் விதவிதமா சோப்பு போட்டு ஷாம்பு போட்டு அது என்னமோ கண்டது போனதெல்லாம் போட்டு சாமி பாத்ரூமில் குளிக்கிறார்கள்.
சொல்லப்பா.
பாத்ரூம் வழியாக பைப்பு வழியாக டிச்சுக்கு வருகின்றானே, டிச்சு வழியாக அப்படியே சென்று ஏரியில் குவிகின்றானே. ஒரே ஒரு இடத்தில் குளம்னு அதுல இல்லாத தண்ணியே இல்லை சாமி. அந்த தண்ணி, இந்த தண்ணி, சொந்த தண்ணி, அனைத்து தண்ணியுமே ஏரியில உண்டு.
இந்த தண்ணி, சொந்த தண்ணி, எல்லாம்
நீ போய் உன் துணியெல்லாம் கலத்தி கரை மீதில் வைத்து விட்டு,
ஏ எப்பவுமே நான் இப்படி தாண்டா இருக்கிறேன், இதுல வேற எதோட கலக்கிறது?
இதே வச்சுக்கோ, கலத்தி ஒரு புறமாக வைத்து விட்டு எகிரி குச்சி உருண்டு பிறண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் நிச்சு பஸ் ஏறிட்டா 60 சீட்டு உனக்கு சாமி.
மாதவா, கூட யாரும் வர மாட்டார்கள்.
ஏன் அட சரியான ஒரு படிய வரும் சாமி. வெங்கடேஷா கும்பிட்டு போ, கும்பிடு அப்பா வெங்கடேஷா கும்பிடு. சலாம் அலிக்கும் ஜாத்தாய்க்கு மலிக்கும் சலாம் சாமி.
சொல்லப்பா,
அப்படி 60 சீட்டு உனக்கு என்ன படம்?
கூட யாரும் வரமாட்டார்களா என்று கேட்டிருக்கிறேன்.
சாக்கடையில குளிச்சா என்ன படம் வரும்? பசு படத்தான் போய்
படை வரும். சரி, அது சாக்கடை இல்லை. சப்த சாகரம் தண்ணியிலே ஸ்நானம் செய்தவனே கோவிந்தா கோவிந்த கோவிந்தா.
ஏழு மலம் மீதுல தங்கவனிய கோவிந்தம் கோவிந்தம்.
சரியா போச்சு அநியாயம்.
சரி சுவாமி.
ஏன் சாமி?
உலக மக்கள் எல்லாம் கடவுள் என்று என்னை கருணையோடு 1008 திருநாமத்தை உச்சரித்து அடிமலையில இருந்து குணமலை வரைக்கும் என் பேரை சொல்லிட்டு வராங்க.
ரைட்டு.
எத்தனை பேர் எனக்கு?
எத்தனை பேரு?
1008 திருநாமங்கள் பேர் எனக்கு. என்னன்னு சொல்றாங்க?
சொல்லி சாமி.
ஹரிஹரி நரஹரி முரகரி அச்சுதா உச்சுதா பஞ்சாயுதா பாண்டவர் தூதா லட்சுமி சமேதா
கோவிந்து கோவிந்து
லீல வினோதா கமலபாதா ஆதி மத்தியாந்தா அநாதலட்சகா அகிலண்ட கோடி பிரமண்ட நாயகா
கோவிந்து கோவிந்து கோவிந்து
முகுந்தா வைகுந்தா கோவிந்தா பச்சவர்ணா கார்வர்ணா மணிவண்ணா பன்னகசயனா
கோவிந்து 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 கோவிந்து
கமலக்கண்ணா ஜனார்தனா சேதத்தைனா கருடவாகனா நாராயண பிரம்ம பாராயண
வெங்கடரமண கோவிந்து கோவிந்து கோவிந்து
வாமனா நந்தநந்தனா மதுசூதனா பரிபூரண சர்வகாரண வெங்கடரமண
கோவிந்து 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 கோவிந்து
சங்கடரமண ஸ்ரீதரா துளசீதரா தாமோதரா பிதம்பரா சீதா மனோகரா
ராதா ரமண கோவிந்து கோவிந்து கோவிந்து
மச்ச கச்ச உதாரா பாலபத்ரா பரமதயாவரா பரமேஸ்வரா சங்கு சக்கரா
கோவிந்து கோவிந்து கோவிந்து.
சர்வேஸ்வரா கருணாகரா ராதா மனோகரா ஸ்ரீரங்கா ஹரிரங்கா பாண்டுரங்கா லோகநாயகா பத்மநாபா திவ்ய சுரூபா புண்ணிய புருஷா புருஷோத்மா ஹரிராமா ஸ்ரீராமா நரசம்மா ஸ்ரீ விக்ரமா பரசுராமா சகாதிராமா பக்தவஜலா பரமதயாபரா தேவனுகூலா ஆதிமூலா ஸ்ரீலோலா வேணுகோபாலா யாதவா மாதவா கேசவா வசுதேவா ஆதிதேவா வசுதேவிதனயா தசரதனயா சுயம் பிரகாச ரிஷிகேச சித்தி விலாச கஜபதி
ஹரி. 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 கோவிந்து கோவிந்து கோவிந்து.
ரகுபதி சீதாபதி வெங்கடாச்சலபதி மாயா
கோவிந்து.
நேய ஆயா வெண்ணை உண்டவாயா
கோவிந்து கோவிந்து.
அண்டர்கள் எழுந்து தூயா உலக உண்டவாயா ஞான உபாயா பக்தர்கள் சகாயா சதுர்புஜா கோதண்ட சாய்த்தா புண்டரி வரதா
கோவிந்து கோவிந்து. கோவிந்து கோவிந்து கோவிந்து. ஹரி நாராயண விட்டு கோவிந்து.
நாராயண தச உதாரா கோவிந்தா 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 என்று உலக பக்தர்கள் எல்லாம் மலை மீதில் ஏறி வருகிற போது என்ன சொல்லி வருகிறார்கள்?
ஆமாம். ஆமாம். சாமி,
ஏழு மலை மீதில் தங்கி இருப்பவனே கோவிந்தா கோவிந்த கோவிந்தா.
நாராயணா நாராயணா கோவிந்தா கோவிந்தா. ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு கோவிந்தா.
எப்படி?
இந்த தங்கி இருப்பதற்கு தா போடுவதற்கு பதில் இந்த அடியனாய் இருக்கும்படியான சாத்திகி சாமி தேவை சேர்த்து விட்டேன் சாமி. ஒரு எழுத்து பிழை வந்து விட்டனை.
ஒரே எழுத்துத்தான் உயிருக்கு ஆபத்தானது. மாதவா, இப்படி எல்லாம் வந்திருக்கிற நேரம் என்ன பெருமையாக பேசி இப்படி எல்லாம் வந்திருக்கிறே.
சுவாமி. சாமி, கருணபுரிய கிருஷ்ணமூர்த்தியே கோபாலகண்ணா. சுவாமி, கருணபுரிய கிருஷ்ணமூர்த்தியே கோபாலகண்ணா. கண்ணா எந்த புதிய தாருமே பாலகண்ணா. கண்ணா எந்த புதிய தாருமே கோபாலகண்ணா. சாமி ஏழுமலையானி வெங்கடரமணா சங்கடரமணா
மாதவா, இப்படி திரும்ப சங்கட்டமான ரமணன் இல்ல, வெங்கட ரமணா.
சாமி வெங்கடரமணா எனக்கு குஞ்ச குடு சாமி.
சொல்லு சாமி. மேலே மேலே ஏழு கோபம் வந்துடும் எனக்கு.
கோபம் வந்தாலும் நான் விடமாட்டேன், கெட்டியா பிடித்துக் கொள்வேன். உடத்தாத்தான் எழுகிறேன்.
கொஞ்ச நேரம் இரு, அங்கேயே உட்காந்துன்னு அதை கேட்டா நியாயமா?
எனக்கு குஞ்சு குடு சாமி.
மொத்தமா குஞ்சிய குடுன்னு கெஞ்சி கேக்குறேன். மேல இழு.
குடுக்கறியா?
குடுக்கறேன், இழுறேன். புடிச்சுக்கடா நல்லா.
குடுக்குவை சொன்னா குடுக்குவை தெரியும். சாமி.
குஞ்சி வேண்டும் என்று கேட்டிருக்கிற. என்ன குஞ்சு, என்ன குஞ்சு, எங்க போச்சு, எப்படி போச்சு, எதுவுமே தெரியாது. மொத்தமா குஞ்ச குடுனா மொத்தமா எந்த குஞ்சோட கொடு?
சாமி, சாமி, நாங்க பிறந்தது ரெண்டு பேர்.
ரெண்டு பேருன்னா யாரு?
யாரா தெரியுமா? எங்க அக்கா ஒண்ணு, நானு ஒண்ணு. முதல் பிறந்தது எங்க அக்கா, பிறகு நானு.
சரி, ரெண்டு பேரும் பிறந்திருக்கிறீங்க. நல்லது, நல்லது.
சுமாரா பிறந்து அம்மட்டம் புள்ளிங்க.
அமட்டம் பிள்ளைங்க இல்ல, அமட்டு பிள்ளைகள் ஆயிட்டீங்க.
அம்முட்டு பிள்ளைகள் ஆயிட்டுங்க.
ஆமா.
அம்முட்டு ஆன உடனே எங்களை ரெண்டு பேரும் எங்க அம்மாவும் எங்க அப்பனும்
அம்மா அப்பாவும் அம்மாவும்.
ஒசுக்கா கோளுக்கு சேர்த்தனாங்க.
டேய், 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 டேய். ஒசுக்கா கோல் இல்லடா, படிக்கிறதுக்கு.
அதே சாமி, பள்ளிக்கூடம். அதுக்கு சேர்த்தனாங்களா?
சரி.
நாங்களும் நல்லா படிக்குவோங்க.
படி.
எங்க அக்கா முன்ன போனா நான் பின்னால போவோம். எங்க அக்கா உக்காந்துக்குச்சுன்னா நானும் உக்காந்துக்குவோம். எங்க அக்கா எழுந்துக்குச்சுன்னா நானும் எழுந்துக்குவோம். பிறகு இப்படி இப்படி போய் கொண்டே இருப்போங்க. சரியான பாசம்.
அக்காளுக்கு உன் மேல.
ஆமா, இனப்பிரியாத இருப்போங்க எங்க அக்காளும் நானும்.
ஒன்னா பிறந்ததுன்னா பாசம் என்பது மனித பிறவி ஒரு முறைதான்.
ஆமா.
அந்த பாசத்தை, பாசம், அன்பு, மாமன், மச்சான் என்ற உறவு மனித பிறவிக்கு மட்டும்தான்.
ஆமா சாமி.
இதுதான் பாசம்.
இப்படி இருக்கும்போது திடீர்னு எங்க தாய் மாமா, எங்க அம்மா கூட பிறந்த தாய் மாமா எங்க பாட்டி வீட்டுல மாரியம்மா வண்டிக்கு.
மாரியம்மா வண்டிக்கு இல்லடா, பண்டிகை.
மாரியம்மா பண்டிகை திருவிழா போட்டாங்க.
ஆமா.
அதுக்கு எங்க மாமா, எங்க அம்மா கூட பிறந்தவர்.
மாமா. சரி.
எங்க அம்மா அவங்க தம்பி.
தம்பி. மாமன் தானடா சொன்னா, பாருடா, அம்மா கூட பிறந்த தம்பி. தாய் மாமன்னா ஒரு முறையா முடியுது இல்ல?
எல்லாம் ஒண்ணேவா?
என்னென்ன?
சரி. சரி, அவரு வந்தாரு. வந்து, "ஏக்கா, ஏக்கா, மாரியம்மா பண்டிகை போட்டுங்கிறாங்க, வந்துரு ஊருக்குன்னு" சொல்லி கூப்பிட்டாரு.
மாமா கூப்பிடுறாரு.
கூப்பிடும் போது, "தம்பி, தம்பி, மாட்டை அங்க சேம் மாடுக்குது, உங்க மாமனை பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்ல. பாப்பாவும் தம்பி நீ கூட்டின்னு போடான்னு" எங்க அம்மா சொல்ல.
உங்களை ரெண்டு பேரும் கூட்டிட்டு போக சொல்லிட்டாங்க அம்மா.
அதே காதுல கேட்டு எங்க மாமா கூட்டின்னு அவங்க ஊருக்கு போக.
பாட்டி வீட்டுக்கு போயிட்டீங்க நீங்க. நல்லது.
போய் பார்த்தா சாமி, இந்த மாதிரி லைட்டு கட்டினுங்கிறாங்க, தேவடியா கட்டினுங்கிறாங்க, ரேடியா கட்டினுங்கிறாங்க. அப்படி ஜெகஜோதியா பல்புலாம் எரியுது. என்ன கரண்ட் பொலிப்பா?
ஆமா.
இதெல்லாம் எரியுது சாமி.
சரி.
போய் பார்த்தா எங்க மாமன் வந்துச்சு. ஆளுக்கு 50 ரூபாய் காசு கொடுத்துச்சு பாருங்க, கொடுத்துட்டு போன மாதிரி. 50 இது ஒரு 50க்கு இது, இன்னொரு 50 இல்ல, குறைவு இது.
சரி, சரி.
சரி சாமி, ரெண்டு 50 கொடுத்துச்சு.
வாங்கிக்கலாம், கொடுப்பாங்க. உனக்கு 50, உங்க அக்கா கிட்ட 50.
50.
பிள்ளைங்க பண்டிகை வந்திருக்கிறாங்க, விளையாட்டு பிள்ளைங்க, இதை வாங்கி சாப்பிடட்டுன்னு கொடுத்துக்கிறாங்க.
நாங்க அக்கால கேட்டோம். ஏக்கா, ஏக்கா, மாமா ஆளுக்கு 50 ரூபாய் காசு கொடுத்துனுங்குது.
ஆமா.
ஆளுக்கு ஒரு புட்டு வாங்கி ஓதலான்னு யதார்த்தமா சொன்னோங்க அக்கா கிட்ட.
என்ன? புட்டுன்னா நிறைய பேருக்கு தெரியாது.
அது அங்கெல்லாம் புட்டுன்னு தான் சாமி சொல்லுவாங்க. இதுதான் புட்டு.
புட்டு வாங்கி ஊதலான்னு நீ சொன்ன.
எங்க அக்கா சொல்லுது, புட்டு வாங்கி ஊதுனா பட்டுன்னு வெடிஞ்சிரும்.
புட்டு வாங்கி ஊதுனா அது வானா நீ.
போடா புண்டை.
வானா சாமி, அங்கெல்லாம் போவ.
சரி சாமி. அப்படி எங்க அக்கா ஏசுதே.
சரி.
ஏன் அக்கா? பாரு, மாமன் கொடுத்த காசு புட்டு வாங்கி ஊதுனா காத்து பட்டுன்னு வெடிஞ்சு போயிரும்.
ஆமா.
மாமன் கொடுத்த காசு அழிஞ்சு போயிரும்.
பேர் இருக்காது.
தம்பி தம்பி, நம்ம கோழி வாங்கலாம்டா மாமன் கொடுத்த காசுல.
அக்கா சொன்னது யோசனை பண்ண நீ.
சாமி, நான் உட்காந்து யோசனை பண்ணோம்.
சரி.
இழந்ததுமே கேட்டோம், ஏக்கா ஏக்கா, நீ சொன்னது கரெக்டு தான்.
ஆமா.
கோழி வாங்கலாம். கோழி வாங்கி பெருசாச்சுன்னா உடனே ஆடு வாங்கலாம். ஆடு வாங்கி ஆட்டை வித்து போட்டு மாடு வாங்கலாம்.